உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது nadunilai tharasu, நியாயமான தராசு.
இது nadunilai tharasu, நியாயமான தராசு. சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய கோட்டீஸ்வர நண்பர் அதானிக்காக பதினாறு லட்சம் கோடி கடனை தள்ளுபடி செய்திருக்காராமா. ஏங்க, நாம் வங்கியில் போயிட்டு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வாங்கிறதுக்கு, கடன் வாங்கிறதுக்கு நம்ம அப்பா அம்மா நம்ம அண்ணன் தம்பிங்க எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆதார் கார்டு இருக்கா, ரேஷன் கார்டு இருக்கா, உனக்கு நிலம் இருக்கா, சொத்து இருக்கா, வீடு இருக்கா, வாசல் இருக்கா அப்படின்ட்டு எத்தனை கேள்வி கேட்குறாங்க பேங்க்கில். ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபாய்க்கு இத்தனை கேள்வி. அப்படி அதானிக்கிட்ட காசே இல்லையா? ஆ, இது யாருடைய பணம்? யாருடைய பணம்? மக்களுடைய வரி பணம். மக்களுடைய வரி பணத்தை எடுத்து ஒரு தனி முதலாளிக்கு வழங்குவது எப்படி நியாயமாகும்? எப்படி இந்தியா வந்து பொருளாதாரத்தில் முன்னேறி எப்படி ஒரு நாடு வளர்ச்சி அடையும்? ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது தனி மனிதனுடைய வளர்ச்சி அல்ல. ஒருத்தன் பணக்காரனாக இருந்தால் நாடு முன்னேறிக்குமா? ஏழையினுடைய வளர்ச்சி தான் ஒரு நாட்டின் வளர்ச்சியாக இருக்க முடியும். அப்படின்னு சொல்லும்போது ஏழைங்களுக்கு கடன் கொடுக்கறதுக்கு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்க வேண்டியது. ஆனால் ஒரு முதலாளிக்குன்னா வாரி வாரி கொடுக்க வேண்டியது. இந்த பதினாறு லட்சம் கோடி கடன் என்பது பத்து கோடி விவசாயிகளின் கடனை தள்ளுபடி செய்திருந்தால் விவசாயிகளின் தொடர் தற்கொலை நிறுத்தப்பட்டிருக்கும், விவசாயி வாழ்வில் ஒளியேற்றப்பட்டிருக்கும். ஒட்டுமொத்த தேசத்திற்கும் இருபது ஆண்டிற்கு நானூறு ரூபாய்க்கு சிலிண்டர் கொடுத்திருக்க முடியும். கேஸ் இருபது ஆண்டுக்கு நானூறு ரூபாய்க்கு கொடுத்துருக்கலாமா இந்த பதினாறு லட்சம் கோடி ரூபாயை வைத்து. இந்திய நாட்டின் இராணுவத்திற்கு மூன்று ஆண்டுக்கு செலவு செய்திருக்கலாம். இராணுவத்திற்கு மூன்று ஆண்டுக்கு செலவு செய்யும் தொகைதான் இந்த பதினாறு லட்சம் கோடி. நாட்டின் தலித் மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இந்த பதினாறு லட்சம் கோடியை பயன்படுத்தி கல்வியை வழங்கியிருக்க முடியும். இந்த பதினாறு லட்சம் கோடி ரூபாயை வைத்து வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி அந்த இளைஞர்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்துருக்க முடியுமா? இந்த தகவல் எல்லாமே நான் சொல்லலை. நான் சொன்னேன்னு ஏதோ என்ன நினச்சிக்க போகிறீங்கப்பா? நான் சொல்லலை. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவராக இருக்கின்ற ராகுல் காந்தி அவர்கள் மோடி அவர்கள் மேலே வைக்கின்ற குற்றச்சாட்டு. இந்த பதினாறு லட்சம் கோடி ரூபாயில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது? ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கணும். இப்போது விஜய் மல்லையாவுக்கு கடன் கொடுத்தீங்க, எங்கே இருக்கார் விஜய் மல்லையா? ஒன்பதாயிரம் கோடி வாங்கிட்டு போனார். எங்கே இருக்காருன்னே தெரியல. அமெரிக்காவில் இருக்கார், ஜப்பானில் இருக்கார், ரஷ்யாவில் இருக்காருன்னு அப்பப்போ நியூஸ் தான் வருதா ஒழிய அந்த ஆள் எங்கே போய் செட்டில் ஆகிட்டார்? அவர் நல்லா தான் இருக்கார். ஒன்பதாயிரம் கோடி போச்சு. அடுத்தது என்ன அவர் பேர், நீரவ் மோடி. அவரும் போனார் காசை வாங்கிட்டு. அவருக்கு எவ்வளோ கொடுத்தாங்களோ அதை பல கோடி, பத்தாயிரம் கோடியோ என்னவோ சொன்னாங்க. நாம் படித்தது கூட மறந்துட்டோம். அவருக்கு போனார், அவர் ஆளை காணோம். கோடி கோடியாக முதலாளிங்களுக்கு கொடுக்குறீங்க ஐயா மோடி ஐயா. அவங்க என்ன பண்ணிடுறாங்க, தூக்கிட்டு வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போய் செட்டில் ஆகிடுறாங்க அந்த பணத்தை வச்சு. அதனால் ஐயா மோடி அவர்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கடன் கொடுக்கும்போது கொஞ்சம் யோசனை பண்ணி கொடுங்க. அதுவும் தனி மனித முதலாளிக்கு பதினாலு லட்சம் கோடி கொடுக்குறதெல்லாம் கொஞ்சம் ஓவருங்க ஐயா, ஓவர், அதிகபட்சம். ஒரு பிரதமர் அப்படின்றவர் தனி மனித முதலாளிக்கு மட்டுமே வந்து செயல்படக்கூடாது. ஒரு தனி மனித முதலாளியிடம் மட்டுமே அக்கறை காட்டுவது சரியல்ல. அப்படி இருந்தால் நாடு எப்படி வளர்ச்சி அடையும்? அதானிக்கு மட்டுமே பதினாறு லட்சம் கோடி கொடுத்துட்டா இருக்கிற ஏழை மக்கள் என்னையா பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க? ஐம்பதாயிரத்துக்கும் ஒரு லட்சத்துக்கும் அஞ்சு லட்சத்துக்கும் பேங்க்கு வாசப்படியில் போயிட்டு மணிக்கணக்கில் கால் கடுக்க காற்று நிற்கிறாங்க. இந்த நிலையெல்லாம் கொஞ்சம் கண் திறந்து பாருங்கள், கண் திறந்து பாருங்கள். அம்பானிக்கு அதானிக்கு மட்டுமே, அதாவது தனி மனித முதலாளிகளுக்கு மட்டுமே கடன் கொடுப்பது நாட்டை ஆபத்தான பாதையில் அழைத்து செல்லும் என்பது என்னுடைய கருத்து. ஆட்சியாளர்கள் சிந்திக்க வேண்டும். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.